அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மரியாதை குறைவுனால் வரக்கூடிய உளவியல் பாதிப்புகள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாயிட்டே வருது. ஏன் இந்த மரியாதை குறைவு ஏற்படுது? நம்மக்கிட்ட பிரச்சனையா, நம்ம கூட இருக்கிறவங்கனால பிரச்சனையானே புரியாமல் பல நேரங்களில் பல சிக்கலில் போய் நம்ம மனசு சிக்கிக்குது. இதனால் ஏற்படக்கூடியது வலி, வருத்தம், வேதனை. அப்போது மரியாதைங்கிறது எங்கேருந்து வரும், எப்படி வரும்? அதை வாங்க போங்கன்னு கூப்பிட்றதுனால வருமா, இல்லை நம்ம பேச்சை கவனித்து ஒருத்தர் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால வருமா? அப்போ இப்படி பல கேள்விகள் நம்மளுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். அப்போ தனியாக இருக்கிறப்போ ஒரு மாதிரி மரியாதை கொடுக்குறாங்க, மற்ற ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறப்போ ஒரு மரியாதை கொடுக்குறாங்க, இன்னும் மற்ற கேட்டகிரி போகிறப்ப அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அப்போ இப்படி மாறுபட்டு வேறுபட்டு இருக்கிறனால உளவியல் பாதிப்புகள் என்னென்ன வருது, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு, இதுக்கெல்லாம் தீர்வு முறைன்னு இருக்கா, நம்ம ஹெல்த்தை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உளவியல் வழிகாட்டுதல் MSK mindset knowledge therapy உங்களோட வளர்ச்சிக்கான வழிகாட்டுதல் சிகிச்சைகளை பகுப்பாய்வு செய்து கொடுத்து கொண்டு வருகின்றது. அப்போது ஒருத்தருக்கு தொடர்ந்து ஒரு மரியாதை கிடைக்கலை, ஒரு அவமான நிலை ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை குறைஞ்சிடும். தன் மேலே இருக்கிற நம்பிக்கையே அவங்களுக்கு குறைஞ்சிடும். நம்மளால் ஏன் இந்த வாழ்க்கை நம்மளுக்கு அப்படிங்கிற எண்ணம் கூட அவர்களுக்கு உருவாகிடுது. இதனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஒரு ஆர்வம் இல்லாத தன்மை வந்துடும். எதற்கு இந்த வாழ்க்கைன்னு ஒரு விரக்தி நிலைக்கும் கூட தள்ளி விட்டுரும். அடுத்தது பார்த்தோம்னா இதனால் ஒரு மரியாதை குறைவு ஒருத்தருக்கு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது இவங்க மைண்டில் லோட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அடுத்தது வர்றது தான் ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம்னு சொல்கிறோம். மனசை யாருமே அழுத்தலை, நம்மளை சுற்றிலும் அதாவது உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு ஒரு மரியாதை குறைவு ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு அங்கே அவமதிப்பு ஏற்படுது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த அழுத்த நிலை தான் உங்களுக்கு மனசை அழுத்துறதுன்னு சொல்கிறோம். உங்களோட அறிவு பதிவு தான் உங்களுடைய மனம். அப்போ அந்த அறிவு பதிவு ஒரு லெவலுக்கு மேலே போகிறப்ப, அழுத்தத்தை மீறுறப்ப தான் உங்களுக்கு ஏற்படுறது மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் உளவியல் வழிகாட்டுதல் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்குது. இதுக்கும் அடுத்த கேட்டகிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது நம்பிக்கை குறைவு ஏற்பட்டுருது, அதுக்கடுத்தது மன பாதிப்பை ஏற்படுத்துது, அதுக்கடுத்து மூணாவது கேட்டகரி பார்த்திங்கன்னா பதட்டத்தை உண்டாக்கிடும். இந்த ரெண்டு நிலைகளை கிராஸ் பண்ணுறப்போ அந்த பதட்டம்னு சொல்லக்கூடிய ஆங்ஸைட்டி உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். எதுக்கெடுத்தாலும் ஒரு பயம் வரும். அந்த குறிப்பிட்ட நபர்களை பார்த்தாலோ அந்த சூழலை நினைத்தாலோ ஒரு பதட்ட நிலை வந்துடும். அப்போ பேச்சு குளறுபடியாகும், அந்த தயக்கம் வந்துடும், பேசுகிறக்கே சங்கடம் வந்துடும். இந்த மாதிரி மூணாவது கட்டத்தையும் தாண்டுது. இதையும் நம்ம சரி செய்யாதப்ப தான் உங்களுக்கு நாலாவது கட்டமாக மன சோர்வுன்னு சொல்லக்கூடிய டிப்ரெஷனை அதிகப்படுத்துது. அப்போது உங்களுக்கு தொடர்ந்து ஒரு பக்கம் ஒரு நீங்கள் உங்களுக்கான மதிப்பீடு மரியாதை குறைவு ஏற்படுது அப்படின்னா தனிமை உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுரும். வாழ்க்கையில் வந்து ஏன் இந்த குறைவு, எனக்கு யாருமே நம்மளை மதிக்கலை அப்படின்னு சொல்லி அதை சிந்திச்சு சிந்திச்சு சோர்வு நிலைக்கு உங்களை தள்ளி விட்டுரும். நாலாவது கட்டமாக உங்களைய டிப்ரெஷனுக்கு தள்ளி விட்டுரும். இதையும் நம்ம சரி செய்யலை, அதுவாக சரியாகும் அப்படின்னு சொல்லி நம்ம நீங்களே ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா இது அடுத்த கட்டமாக உங்களுக்கு கோபத்தை உண்டாக்கும், எதிர்மறை நடத்தைகளை உண்டாக்கும். கோபம் வந்து எதிர்மறையாக மாறிடும். இந்த நிலைகளை பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து அதை கேட்டு இந்த நாலு நிகழ்வுகளையும் உங்களுக்கு மரியாதை குறைவு நடந்துகிட்ருக்குது, யாருமே அக்செப்ட் பண்ணலை, உங்களுக்கு மதிப்பீடு கிடைக்கல அப்படிங்கிறப்ப உங்களோட உள் உணர்வு என்ன செய்யும்னா கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிரும். சம்மந்தமில்லாமல் கோவப்படுவீங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க, சங்கடப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க. அப்படி அந்த கோபமாக வர்றது வந்து அதை கிராஸ் ஆகி எதிர்மறையாக செயல்பட ஆரம்பிச்சிடும். நான் ஏன் செய்யணும், நான் ஏன் இருக்கணும், எனக்கு தேவையில்லை, எனக்கு இது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களோடது அஞ்சாவது கட்டமாக கோபத்துக்கும் எதிர்மறைக்கும் தள்ளி விட்டுரும். இதுவும் நீங்கள் கண்டுக்கலை, இதையும் விட்டுட்டீங்க சரி செய்யாமல், அதுவாக சரியாகும், பின்னாடி சரியாயிரும், அட்வைஸ் கேட்டுட்டேன், ஆறுதல் கேட்டுட்டேன், சமாதானம் ஆயிடுச்சுன்னு விட்டுட்டு திரும்பவும் அதுக்குள்ளே அந்த மரியாதை கிடைக்கலங்கிறக்குள்ள உங்கள் மைண்டு ட்ராவல் ஆச்சுன்னா ஆறாவது கட்டம்தான் உறவு சிக்கலை ஏற்படுத்தும். அது குடும்பம் சார்ந்ததாக இருக்கலாம், கணவன் மனைவி சார்ந்ததாக இருக்கலாம், மகன் அம்மா பெற்றோர்கள் குழந்தைகள் சார்ந்ததாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களதாக இருக்கலாம், உறவினர்கள் சார்ந்து இருக்கலாம், சமூகம் சார்ந்து இருக்கலாம். இதில் வந்து ஒரு அந்யோன்யம் இல்லாமல் பிரிந்து வாழக்கூடிய நிலைக்கு தள்ளி விட்டுரும். இதையும் நம்ம கண்டுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஏழாவதாக உங்களுக்கு அது ஹெல்த்துக்கு ஃபார்வேர்ட் ஆயிரும். தொடர்ந்து தலைவலி அதிகமாக இருக்கும், உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போயிட்டுருக்கும், என்ன மருந்துகள் எடுத்தாலுமே சரியாகாமல் இருக்கும், தொடர்ந்து ஏதாவது ஒன்றுக்கு ஹாஸ்பிட்டல் போவோம், மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், அந்த நோய் மட்டும் சரியாகாமையே இருக்கும். இப்படி ஒவ்வொரு கட்டங்களையும் கிராஸ் பண்ணி நீங்கள் சரி செய்யாமல் வந்துக்கிட்டே இருக்கிறப்ப தான் ஏழாவது கட்டமாக உங்களுக்கு அது ஹெல்த்துக்கு ஃபார்வேர்ட் ஆகுது.
அப்போது ஒரு மரியாதை கிடைக்கலைங்கிற ஒரு வார்த்தை, ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை உங்களோட அறிவு பதிவை எப்படியெல்லாம் இயக்குது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், அறிவே மனம். உங்களை இயக்குவது மனம் அல்ல, அறிவு. அந்த அறிவானது உங்கள் உடல் முழுக்க ஃபார்வேர்டாகி அது உங்களை ஆக்டிவேட் பண்ணுது. அந்த அறிவை மறுசீரமைக்க தான் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.